ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோடய மார்னிங் ரொட்டீனை வந்து பார்க்கலாம். நான் காலையில் ஒரு 5 ஓ கிளாக்கே எழுந்தாச்சு, டீ போட்டாச்சு. டீ போட்டு குடித்தா தான் அடுத்த வேலை நம்மளுக்கு சுறுசுறுப்பாக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு ஒலை வச்சு அரிசியும் போட்டாச்சு, அது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நான் வெண்டைக்காய் புளிக்குழம்புக்காக எல்லாமே வச்சுருந்தேன், கட் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. மொதல் நான் கட் பண்ணி தான் ஃபஸ்ட்டு வைப்பேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாமே கூட்டி வைப்பேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக எல்லாம் அடுத்தடுத்து செய்ய முடியும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இது பண்ணவா அது பண்ணவா ஒரே டென்ஷனாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையெல்லாம் வதக்கிட்டேன். வெண்டைக்காவும் போட்டாச்சு. எங்கிட்ட தேவையான மசாலா ஐட்டமும் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி புளிக்கரைசலையும் ஊற்றி தனியாக வச்சுருவேன். அது கொதிச்சிக்கிட்டே இருக்கும்போது இங்கிட்டு ரசத்துக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். ரசத்துக்கு என்னென்ன தேவையோ அதையும் பண்ணி சாதமும் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இது ஆல்ரெடி பாப்பாவுக்கு நான் போட்டு வச்சுருந்ததுனால அது தனியாக இருக்குது. ஆல்ரெடி போட்டதை நாங்கள் குடிச்சிட்டோம். நாங்கள் குடிச்சிட்டு தான் வெண்டைக்காவுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. ஸோ தாளிச்சும் கொட்டிட்டேன். அதையும் இறக்கிட்டு ரசத்துக்கு இங்கிட்டு கூட்டி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து புதினா சட்னி ப்ளஸ் தோசை. சாதம் வடிஞ்சிருச்சு. புதினா சட்னியை வந்து அரைச்சாச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம மார்னிங் நம்மளோட சாப்பாடு.